பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 79, wrist மடிய தேவையான பயிற்சிகள். wrist வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எஸ்பெஷலி இந்த ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா wrist already மடித்து ட்ராப்பில் தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல எக்ஸ்டென்ஷன் வரும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மடிகிறது வராது. இப்படி மேலே போகும் பார்த்தீங்கன்னா இப்படி மடிகிறதுக்கு வராமல் இருக்கும். அப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஏரியாவையும் நல்லா இப்படி ஒரு நல்லா உட்காந்து ஒரு டேபிளில் வச்சுட்டு இந்த ஏரியா வந்து நல்லா பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். இங்கே வச்சுட்டு இந்த இடத்த சப்போர்ட் பண்ணிவிட்டு இப்படியே நல்லா ட்ரை பண்ணி மேலே எடுக்க ஆரம்பிக்கணும். இப்படி எடுத்தீங்கன்னா wrist மடிகிறதுக்கு வரும். ஒரு சிலர் இது பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, இங்கே வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோலரு இல்லை அப்படின்னா டவல், இது ஃபுல்லாக லென்த்தியாக இப்படி வச்சுக்கலாம். இப்படி கீழே விட்டோம்னா ஆல்ரெடி இப்படி தொங்கி எக்ஸ்டென்ஷனில் இருக்கும். இப்படி இருக்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சப்போர்ட் பண்ணி வச்சிருந்தோம்னா இங்கேருந்து தான் எல்லா மசில்ஸுமே வருது. wrist வந்து உள்ளே வரதுக்கும் வெளியில் வரதுக்கும் ஒன்று மடிகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்பக்கத்தில் தான் வருது. இந்த இடத்த சப்போர்ட் பண்ணிவிட்டு இப்படி நம்ம நல்லா எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். விடாமல் ஒரு 2 to 4 weeks வரைக்கும் கண்டிப்பாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வரும். இதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெச்சிங்கு வெயிட் பேரிங்கு பண்ணிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரெச்சிங்கும் வெயிட் பேரிங்கும் எப்படி சொல்கிறதுன்னு இதுக்கு முன்னாடி ஒரு 5 to 10 வீடியோஸ்க்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அங்கே போய் பார்த்துட்டு இங்கே வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். Thank you.